யாழ்ப்பாணத்தில் தனது முன்னாள் காதலனின் நிர்வாண புகைப்படங்களை சமூக ஊடகங்களில் பதிவேற்றியதாக கூறப்படும் பெண் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட குறித்த பெண் யாழ்ப்பாணம் கந்தர்மடத்தில் வசிக்கும் 25 வயதுடைய இளம் கணினி பொறியியலாளர் என்று போலீசார் தெரிவித்துள்ளனர். யாழ்ப்பாணத்தை சேர்ந்த இளைஞர் ஒருவர் தனது நிர்வாண புகைப்படங்கள் வாட்ஸ்அப் குழுவில் பகிரப்பட்டதாகவும் அது அவரது முன்னாள் காதலியால் பரப்பப்பட்டதாகவும் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் கணினி குற்றப்புலனாய்வு பிரிவில் முறைப்பாடு செய்துள்ளார். அதற்கமைய வடக்கு மாகாண குற்றப்புலனாய்வு பிரிவு விசாரணைகளை மேற்கொண்ட நிலையில் முன்னாள் காதலியின் செயற்பாடு கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். மேலும் அவர் முறைப்பாட்டாளருடன் சுமார் 15 ஆண்டுகளாக காதல் உறவில் இருந்ததாக தெரிய வந்துள்ளது. தனது காதலனை பிரிந்ததனால் அவர் மிகவும் மன உளைச்சலுக்கு ஆளானதாகவும் வேதனை அடைந்ததாகவும் அதனால் பழிவாங்கும் நோக்கில் இந்த புகைப்படங்கள் சமூக வலைத்தளத்தில் பகிரப்பட்டதாகவும் விசாரணையின் போது அவர் தெரிவித்துள்ளார். யாழ் நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டதன் பின்னர் குறித்த சந்தேக நபர் பிணையில் விடுவிக்கப்பட்டார். இது குறித்து குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் கணினி குற்றப்புலனாய்வு பிரிவு மேலதிக விசாரணைகளினை மேற்கொண்டு வருகின்றது. காதல் முறிவின் போது வழக்கமாக காதலியின் இரகசியங்களை பழிவாங்கும் நோக்கில் ஆண்களால் வெளியிடப்பட்டு வந்த நிலையில் முதன்முறையாக ஒரு பெண் இவ்வாறான செயலில் ஈடுபட்டுள்ளமை பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளதாக போலீஸ் அதிகாரி ஒருவர் குறிப்பிட்டுள்ளார். இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்தீர்கள்.